வணக்கம் நண்பர்களே. நேற்றைய தினம் ஆஸ்திரேலிய அணி அபாரமான வெற்றி ஒன்றை பெற்று இந்திய அணிக்கு மிகப்பெரிய தோல்வி ஒன்றை பரிசாக வழங்கியிருக்கிறது. பெங்களூர் சின்னசுவாமி மைதானத்தில், விராட் கோலியின் சொந்த மைதானம். யார் எதிர்பார்த்தார்கள் இந்திய மண்ணில் வைத்து இந்தியாவின் மிக பலம் பொருந்திய கிரிக்கெட் வகை விளையாட்டான T20 சர்வதேச தொடர் ஒன்றில் அடுத்தடுத்து 2 போட்டிகளை ஆஸ்திரேலிய அணி வெல்லும் என்று. பொதுவாக இந்தியாவை பொறுத்தவரையில் T20 அவர்களது பலம். எப்பொழுது IPL ஆரம்பித்ததோ அப்பொழுதிருந்து இந்தியா மிக உறுதி வாய்ந்த T20 சர்வதேச அணிகளை தந்திருக்கிறது. தோற்பது மிக அரிது, அதுவும் விராட் கோலி இருக்கின்ற ஃபார்ம். இப்படியான விஷயங்களை வைத்துக் கொண்டு ஆஸ்திரேலிய அணி, வழமையான ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையில் பொறுக்கி எடுத்த வீரர்களை தான் கொண்டு வருவார்கள். பிக் பாஷ் லீக் போட்டிகளில் அங்கே இங்கே சோபித்த வீரர்களை ஒன்றாக சேர்த்து அந்த அணியை கட்டி எழுப்பதற்கே பெரும்பாடுபடுவார்கள். ஆனால் இம்முறை ஆஸ்திரேலியாவின் வியூகம் 6 துடுப்பாட்ட வீரர்கள், 5 முழு பந்து வீச்சாளர்கள், இவர்களை வைத்துக் கொண்டு ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்று சொல்லி முடிவெடுத்தார்கள். டார்சி ஷோட்டை பகுதி நேர சுழல் பந்து வீச்சாளராக பயன்படுத்தியது ஒரு வியூகம். இந்தியா ஆனால் மிகப்பெரிய கவனம் எடுத்தது தங்களுடைய வீரர்களை சுழற்சி முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று. காரணம், உலக கிண்ண போட்டிகளுக்கான அணித்தெரிவை சரியான முறையில் செம்மையாக மேற்கொள்ள. நேற்றைய தினம் தோல்விக்கு பிறகு விராட் கோலி சொன்னார் பாருங்கள், ஒவ்வொரு அணிக்கும் ஒவ்வொரு தொடர் வெற்றியும் முக்கியமானதுதான். ஆனால் எங்களுக்கு உலக கிண்ணம் ஒன்று வருகின்றது. எனவே அதற்குரிய வீரர்களை சரியாக தேர்ந்தெடுப்பதற்கு, சரியான பேலன்ஸ் ஒன்றை உருவாக்குவதற்கும் நாங்கள் அதையும் நோக்கமாக கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆஸ்திரேலிய அணியும் அப்படியான நோக்கத்தை கொண்டு வந்தது. ஆனால் அவர்களுக்கு தேவைப்பட்டது முதலில் தங்களது அணிக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்க. ஏரோன் பிஞ்சின் தலைமையிலான ஒரு நாள் அணியோ இல்லாவிட்டால் T20 அணியோ பெரிய வெற்றிகளை அண்மை காலத்தில் பெற்றது கிடையாது. எனவே அந்த நம்பிக்கையை கொண்டு வருவதற்கு ஒரு வெற்றி அவர்களுக்கு தேவைப்பட்டது. அதுவும் 2 வெற்றிகளாக தொடர் வெற்றியாக அமைந்தது பெரிய விஷயம். இந்தியா மிக நீண்ட காலத்துக்கு பிறகு, 3 வருடங்களுக்கு பிறகு அல்ல 4 வருடங்களுக்கு பிறகு முதல் தடவையாக தான் விளையாடிய ஒரு தொடரின் T20 சர்வதேச போட்டிகள் அத்தனையிலும் தோற்றிருக்கிறது. இதற்கு முதல் இடம்பெற்றது தென்னாப்பிரிக்காவுக்கும் நியூசிலாந்துக்கும் எதிராக 2015-16. எனவே ஆஸ்திரேலியாவுக்கு முதல் தடவையாக இந்திய மண்ணில் வைத்த ஒரு T20 சர்வதேச தொடர் வெற்றி கிடைத்திருப்பதும் பெரிய ஒரு விஷயம். நேற்றைய தினம் விராட் கோலி மற்றும் தோனி சத இணைப்பாட்டம் வேகமாக அடித்தாடியிருந்தார்கள். தோனியை கடந்த போட்டியில் கரித்து கொட்டியவர்கள் எல்லாம் நேற்றைய தினம் என்ன செய்வது என்று யோசித்தார்கள். ஆனால் தோனியின் இறுதி T20 சர்வதேச போட்டியாக இது இருக்குமோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் இருக்கின்றது. விராட் கோலியும் சிக்சர் மழை பொழிந்திருந்தார். T20 சர்வதேச போட்டியொன்றில் விராட் கோலி இவ்வாறு அடித்து நொறுக்கியது மிக நீண்ட காலத்துக்கு பிறகு ரசிகர்கள் பார்த்த ஒரு விடயம். 6 சிக்சர்களையும் அடித்திருந்தார். தோனி ஒரு பக்கம் 3 சிக்சர்களை கொடுத்திருந்தார். இவர்களது அதிரடியெல்லாம் தாங்கி மேக்ஸ்வெல் தனிநபராக நின்று ஆடி நேற்றைய தினம் ஆஸ்திரேலிய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். கோலியும் தோனியும் சேர்ந்து பெற்ற சிக்சர்களை மேக்ஸ்வெல் தனி ஒருவராக 9 சிக்சர்களை நேற்றைய தினம் அடித்து நொறுக்கியிருந்தார். இந்திய அணிக்கு நேற்றைய தினம் இருந்த பலவீனம் மேக்ஸ்வெல்லின் பலம் பலவீனங்களை அவர்களால் அடையாளம் காண முடியாமல் போனது. மேக்ஸ்வெல் 2 ஓவர்களை குறிவைத்து எடுத்திருந்தார். ஒன்று சித்தார்த் கால், ஒரு அப்பாவி ஒருவராகப்பட்டுக் கொண்டார். உமேஷ் யாதவ் கடந்த போட்டியில், நேற்றைய போட்டியில் சித்தார்த் கால். இன்னொருவர் மிகப்பெரிய ஒரு சுழல் பந்து வீச்சாளர், அண்மை காலத்தில் எல்லா அணிகளுக்குமே லிமிடெட் ஓவர்ஸ் போட்டிகளில் சிம்ம சொப்பனமாக இருக்கின்ற சஹால், அவரது ஓவரையும் அடித்து நோக்கியிருந்தார். சிக்சர்கள் பறந்தன, அவரை தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஆனால் டார்சி ஷாட், அதே போல ஆஸ்திரேலிய அணியின் விக்கெட் காக்கும் துடுப்பாட்ட வீரர் பீட்டர் ஹான்ஸ்காம் ஆகியோரது இணைப்பாட்டம் இங்கே முக்கியமானது. இரண்டு பேரும் பொறுமை காத்து மேக்ஸ்வெலை அங்கே அதிரடியாக ஆடவிட்டார்கள். மேக்ஸ்வெல் ஒரு பக்கம் நங்கூரம் போல நின்று கொண்டார், அடித்து நொறுக்கினார். 190 ஓட்டங்கள் என்ற ஒரு பெரிய வெற்றி இலக்கை அவர் தாண்டி இருந்தது இங்கே முக்கியமானது. இந்திய அணி பொதுவாக சொந்த மைதானத்தில் வைக்கின்ற பெரிய இலக்குகளை எப்படியாவது பந்துவீச்சு மூலமாக காத்துக் கொள்ளும் என்ற நம்பிக்கை நேற்றைய தினம் தவிடுபடியானது. விஜய் சங்கர் ஒரு பக்கம் 4 ஓவர்கள் 29 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாலும் மறுபக்கம் அவருக்கு துணையாக பும்ராவை கூட நேற்றைய தினம் பெரிதாக செயற்பட முடியாமல் ஆஸ்திரேலியாவின் துடுப்பாட்டம் அமைந்து போனது. ஆஸ்திரேலியாவின் வியூகம் மிக இலகுவானது. அவர்களது வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு ஒரு கடமை. டார்சி ஷோட்டும் ஜம்பாவும் சேர்ந்து தங்களுக்கிடையே ஒரு 6-7 ஓவர்களை போட்டுவிட்டால் அதை முடித்து விடலாம் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கின்றது. இந்தியை பொறுத்தவரையில் இந்தியாவின் தோல்வி இந்திய ரசிகர்களை மிகப்பெரிய அளவில் பாதித்திருக்கிறது உண்மைதான். அதுவும் சொந்த மண்ணில் வைத்து T20 போட்டிகளில் அடுத்தடுத்து சேஸ் பண்ணி ஆஸ்திரேலியா வென்றிருக்கிறது என்று சொன்னால் இங்கே மேக்ஸ்வெல்லின் துணிகர திறமையை நாங்கள் பாராட்ட வேண்டும். அவரது துடுப்பாட்டம் கிட்டத்தட்ட T20 போட்டிகளில் மிக அற்புதமான ஒரு துடுப்பாட்டக்காரர் மேக்ஸ்வெல். அதுவும் சேஸ் செய்வதில் இவரது சேசிங் மூலமாக 8 தடவைகள் ஆஸ்திரேலிய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். இவரது 2 சதங்கள், 3 சதங்களில் 2 சதங்கள் வெற்றியில் முடிவடைந்திருக்கின்றன துரத்தி அடிக்கும் போது. T20 சர்வதேச போட்டிகளை பொறுத்தவரையில் அதிகூடிய சதங்களை பெற்றவர் இந்தியாவின் ஹிட்மேன் ரோஹித் சர்மா 4 சதங்கள். கோலின் மன்றோ நியூசிலாந்தை சேர்ந்தவர் 3 சதங்கள். இப்பொழுது மேக்ஸ்வெல்லும் இந்த 3 சதங்களின் பட்டியலில் சேர்ந்திருக்கிறார். இந்த தொடரில் இந்தியாவுக்காக மிகச் சிறப்பாக பிரகாசித்த ராகுல் இருக்கிறாரே, லோகேஷ் ராகுல், அவரும் 2 T20 சதங்களை வைத்திருக்கிறார் என்பது முக்கியமானது. இந்த T20 தொடரில் இந்தியாவின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பாக லோகேஷ் ராகுலை சொல்லலாம். துணிகரமாக ஆடுகிறார், அதிரடியாக ஆடுகிறார், மிகச்சிறப்பாக ஆடியிருந்தார். முதல் போட்டியில் அரைச்சதம், நேற்றைய போட்டியில் மயிரிழையில் அரைச்சதம் பெறும் வாய்ப்பை தவறவிட்டார். ஆஸ்திரேலியா பொறுத்தவரையில் அவர்களது மிகச்சிறந்த கண்டுபிடிப்புகளில் ஒருவர் பெஹரண்டோஃப், சிறப்பான பந்துவீச்சு. ஜம்பா நம்பி இனி T20 சர்வதேச போட்டிகளில் பயன்படுத்தலாம். Darcy Short Big Bash League போட்டிகளில் கூடுதலான ஓட்டங்களை குவித்தவர் இந்த போட்டிகளிலும் தன்னை நிரூபித்திருக்கின்றார். ஃபின்ச் இன் ஃபார்ம் கொஞ்சம் ஏமாற்றம் தான் ஆஸ்திரேலியாவுக்கு. அதுபோல ஹான்ஸ்காம் விக்கெட் காப்பாளராகவும் நேற்றைய தினம் 99 ஓட்ட இணைப்பாட்டம் மூலமாக மேக்ஸ்வெலை வெற்றி பெறச் செய்வதில் அவரது பங்கு பெரிய அளவில் இருந்தது. ஆனால் மேக்ஸ்வெல்லின் துடுப்பாட்டம் பேச வார்த்தைகள் கிடையாது. ஒரு அற்புதமான துடுப்பாட்டக்காரர். சிக்ஸர் எங்கே அடிக்க வேண்டுமோ அங்கே அடிக்கிறார். தன்னுடைய சிறப்பான ஃபார்ம் மூலமாக 4 ஓட்டங்களை எங்கே பெற முடியுமோ பெறுகிறார். பும்ராவை சரியான முறையில் கவனித்து ஆட வேண்டுமா ஆடுகிறார். மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர். இவரை ஆஸ்திரேலியா ஒரு நாள் போட்டிகளில் பயன்படுத்திக் கொள்ளும். ஆனால் டெஸ்ட் போட்டிகளிலும் சரியான முறையில் பதப்படுத்தி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் பொதுவான ரசிகர்களின் விருப்பமாக இருக்கிறது. இன்னொரு விடயம், இந்தியா இப்பொழுது T20 போட்டிகள் இரண்டில் தோற்றதன் காரணமாக தரப்படுத்தலில் புள்ளிகள் கொஞ்சம் குறைந்திருக்கிறது. ஆஸ்திரேலியா மூன்றாம் இடத்துக்கு இப்பொழுது முன்னேறி இருப்பது முக்கியமானது. எனவே முதலாம் இடத்தில் பாகிஸ்தான் தான் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். இனிமேலும் ஆஸ்திரேலியாவுக்கு ஆரோக்கியமான T20 அணிகளை உருவாக்குவதற்கு இந்த வெற்றி மிகப்பெரிய திட நம்பிக்கையை கொடுத்திருக்கும் என்பதில் ஐயமில்லை. அதுவும் அவர்களது இலக்கு 2020, அதாவது 2020 அடுத்த வருடம் சொந்த மண்ணில் இடம்பெறுகின்ற T20 தொடரில் வெல்ல வேண்டும். இதுவரைக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு கிடைக்காத ஒரு கிண்ணம் அது. அந்த கிண்ணத்தை வெல்ல வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் பிக் பாஷ் லீகிலிருந்து தெரிந்தெடுக்கப்பட்ட வீரர்களை கொண்டு உருவாக்குகின்ற அணிகளில் முதலாவது வெற்றிகரமான அணியாக இந்த அணியை சொல்லலாம். இனி தொடர்ந்து வரும் காலத்துக்கு இந்த அணி நிச்சயமாக கைகொடுக்க இருக்கிறது.
இந்திய அணியின் இன்னொரு முக்கியமான விடயமாக நேற்றைய தினம் அமைந்தது, அவர்கள் 5-5 பந்து வீச்சாளர்களை தான் கொண்டு வந்திருந்தார்கள் இந்த இரண்டு போட்டிகளிலும். இதுதான் அவர்களது தோல்விக்கான மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று என்று நான் கருதுகிறேன். இன்னொன்று ரிஷாப் பாண்டின் துடுப்பாட்டம் மத்திய வரிசையில் தடுமாற வைத்திருந்தது இரண்டு போட்டிகளிலுமே. தினேஷ் கார்த்திக்கு நேற்றைய தினமும் துடுப்படுத்தாட வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதனால் அவர் உலக கிண்ண போட்டிகளில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பை ஒருநாள் சர்வதேச போட்டி குழாமிலும் அவர் இல்லை என்ற காரணத்தால் இழக்கிறார் என்றுதான் குறிப்பிட வேண்டும். ஆஸ்திரேலியாவின் அணித்தலைவர் பிஞ்ச் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். இந்த போட்டியில் மேக்ஸ்வெல் தனித்து நின்றாடி வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். ஆனால் முக்கியமான பங்களிப்பை வழங்கிய இன்னொருவர் அடம் ஜம்பா என்று சொல்லியிருந்தார். விக்கெட்டுகள் எதுவும் இல்லை, எந்த ஒரு பிடியெடுப்பும் இல்லை. ஆனால் அவரது பந்து வீச்சு ஓட்டங்களை கட்டுப்படுத்தியது. 7வது ஓவரிலிருந்து அவர் ஓட்டங்களை கட்டுப்படுத்திக் கொண்டார். ஆனால் இந்த தொடரை பொறுத்தவரையில் இந்தியாவின் தோல்வியால் இந்திய ரசிகர்கள் கொஞ்சம் மனமுடைந்து போயிருப்பார்கள். ஆனால் இதில் கவலைப்படாதீர்கள். இதில் இருக்கிற விஷயம், இந்தியா உலக கிண்ணத்துக்கு தன்னை தயார்படுத்துகின்றது. அடுத்து வரப்போன்ற 5 ஒருநாள் சர்வதேச போட்டிகளிலும் சுழற்சி முறையிலான அணி வீரர்கள் தெரிவே இடம்பெறும். தங்களுக்கு உறுதியான உலக கிண்ணத்தை வெல்லக்கூடிய ஃபேவரிட்ஸ் என்று இப்பொழுதே முத்திரை குத்தப்பட்டிருக்கும் இந்தியா அதற்கேற்ற 15 வீரர்களை தெரிவு செய்ய இந்த 7 போட்டிகளையும் பயன்படுத்தப் போகிறது. ஆஸ்திரேலியாவுக்கு முதல் 2 போட்டிகளை வென்றாயிற்று. இனித்தான் அவர்களது சுழற்சி முறை தெரிவும் அணி எவ்வாறு 11 பேரை உறுதிப்படுத்திக் கொள்வது என்ற விடயமும் வரப்போகிறது. ஆனால் இந்த வியூகமல் அவர்கள் ஒரு நாள் போட்டிகளுக்கு கொண்டு வரப்போவது. ஒரு துடுப்பாளரும் சகலதுறை வீரர் ஒருவர் வரப்போகின்றார். இல்லாவிட்டால் 5 துடுப்பாட்ட வீரர்களோடு 2 சகலதுறை வீரர்களை கொண்டு ஒரு அணியைத்தான் அவர்கள் உருவாக்கப் போகின்றார்கள். பீட்டர் ஹான்ஸ்காமை விக்கெட் காப்பாளராக்கும் முயற்சி அவர்களுக்கு வெற்றி அளித்திருக்கின்றது. அந்த பரிசோதனையில் வென்றிருக்கின்றார்கள். இந்த உற்சாகத்தோடு அவர்கள் ஒருநாள் போட்டிகளுக்கு செல்ல போகின்றார்கள். ஆனால் நேற்றைய தோல்வி இந்திய வீரர்களுக்கும் சில வேளைகளில் மனநிலை தடுமாற்றத்தை கொடுத்திருந்தால் அதை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரே ஒரு வீரராக விராட் கோலி தான் இருப்பார். இன்னொரு விடயம், இந்தியா T20 போட்டிகளில் தன்னுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் யார் என்பதை இனி உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது ராகுலோடு ரோஹித் சர்மாவா, ரோஹித் சர்மாவோடு தவானா, இல்லாவிட்டால் ராகுலோடு தவானா? இந்த மாற்றம் அவர்களுக்கு ஆரம்பத்திலே சின்ன சிக்கலை கொடுக்கும் என்பது மட்டும் உறுதி. ஆனால் மூன்றாம் இலக்கத்துக்கு பிறகு வருகின்ற இலக்கங்கள் பிரச்சனை கிடையாது. ரிஷாப் பண்ட் தன்னுடைய இடத்தை எவ்வாறு தக்க வைத்துக் கொள்ளப் போகின்றார் T20 போட்டிகள் என்ற கேள்வியோடு உலகக்கிண்ண போட்டிகளுக்கு தோனி தான் தேவை என்பதை நேற்றைய தினம் தோனி கோலியின் இணைப்பாட்டத்தின் போது தோனி காட்டியிருக்கின்றார். பார்க்கலாம். ஆஸ்திரேலியாவுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கின்றோம். இந்த T20 சர்வதேச போட்டிகளில் இனி அவர்கள் கொஞ்சம் கூடுதலான சீரியஸான கவனத்தை எடுத்துக் கொள்ளப் போகின்றார்கள். இந்த உற்சாகம் இருந்தால் ஸ்மித்தும் வார்னரும் வரும்போது ஆஸ்திரேலியா மிக பலம் பொருந்திய ஒரு அணியாக மாறும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாது. இவை நேற்றைய நாளில் நடைபெற்ற போட்டிகளின் சில முக்கியமான விடயங்கள். நேற்றைய நாளில் இன்னொரு விறுவிறுப்பான போட்டி இடம்பெற்றது. மொத்தமாக 46 சிக்சர்கள் குவிக்கப்பட்டன 98 ஓவர்களில் கிரெனேடா மேற்கிந்திய தீவுகளில். அந்த போட்டியின் கோலாகல சம்பவங்கள், கெயிலின் அதிரடி, கெயிலின் அதிரடியை விஞ்சிய இங்கிலாந்தின் துடுப்பாட்ட வீரர்கள், இங்கிலாந்தின் பந்து வீச்சாளர்களின் அற்புதம், இவை பற்றியெல்லாம் இன்னும் ஒரு காணொலி இன்றைய நாளில் பிறகு தருகிறேன். மீண்டும் சந்திப்போம். அதுபோல உங்களது கருத்துக்களை தாராளமாக பதிந்து கொள்ளுங்கள். உங்களது விமர்சனங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து காணொலிகளுக்கு, குறிப்பாக கிரிக்கெட் காணொலிகளுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.